இதை பற்றி பேசுகிற நேரம் இதை நாங்கள் பேசிக்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் க்ளீன் ஸ்ரீலங்கா நடவடிக்கைகளில் இதையும் மெட் பண்ணிக்கொண்டா நல்லா. ஏன்னு சொன்னால் இது வந்து அலுகொல்ல குருத்தலாவ பாதையில் இரு மரங்களையும் குப்பைகள் போடப்பட்டிருக்கு. யார் போடுறாங்கன்றது எங்களுக்கு இன்னும் தெரியும். இது நீண்ட நாள்களாக இது இந்த வேலையை செஞ்சு கொண்டு வராங்க. அநேகமாக இந்த பகுதியில் ஜே கடை ஏத்தம்னு சொல்லுவாங்க. ஜே கடன் ஏத்தத்தில் தான் இந்த குப்பைகளை போட்டு வச்சிருக்கு. இவ்வளோ குப்பையும் போட்டு வச்சிருக்கு. இது இவ்வளோ அழகான இடத்துல இந்த அழகான பாதையில் சரியா குப்பைகளை போட்டு வச்சு கொண்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு குப்பைகள் போடுறவங்க இதை பற்றி யோசிங்க. யோசித்து பார்த்துட்டு இந்த சூழலை வந்து மாசு அடையாத மாதிரி நடக்கிறதுக்கு நீங்கள் ஏற்பாடு வந்து பண்ணுங்க. இவ்வளோ குப்பைகளை போட்டு வச்சுக்காங்க. இந்த பகுதி ஃபுல்லாகவே குப்பை தான். அதாவது இந்த குப்பை போடுறவங்களுக்கு மூளை இல்லையோ என்னமோ தெரியும். இந்த சூழலுன்ற வந்து க்ளீன் ஸ்ரீலங்காவோ யாருன்றது எங்களுக்கு முக்கியம் இல்லை. எங்களோட சூழல் நாங்கள் சுத்தமாக வச்சுக்கொள்ளும். இது வந்து ரெண்டு பக்கத்துக்குமான பாதை பாருங்கள். எங்கிட்டு அலுகோல்ல எங்கிட்டு பார்த்தேன்னு சொன்னால் அப்புறம் அதை குருத்தலாகும். அழகான மரங்கள் நிறைந்த ஒரு அழகான ஒரு இடம் ஒன்று. இப்படி இடங்களில் இப்படி குப்பைகளை பாதை ஓரங்களில் போட்டு இதுகள் நோய்கள் வாரத்துக்கு பிளாஸ்டிக் சாமான் அது இது சூழல் மாசடி. மழை காலங்கள் வந்துன்னு சொன்னால் என்ன நடக்கும்னு சொன்னால் இங்கே உள்ள ஊற்றெல்லாம் கழுவிப்பட்டு அலுகொல்லைக்கு போகும், இல்லைன்னு சொன்னால் அப்புறம் அதுக்கு போகும். அப்போ இந்த மக்களுக்கு இது வந்து ஒரு அசௌகரியமாக தான் இருக்குது. இந்த பகுதி ஃபுல்லாக குப்பை, இந்த பகுதி ஃபுல்லாகவே குப்பை தான் போடுறாங்க. போடுறவங்களுக்கு எந்த விதமான மனசாட்சியும் இல்லை. உங்கள்கிட்ட குப்பை இருக்குன்னு சொன்னால் அதை மேனேஜ் பண்ணுறதுக்கான வழிகளை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். இதை வந்து யார் சரி அரசாங்கத்துக்கு நான் கொண்டு போய் சேர்ப்பாங்கன்னு சொன்னால் இந்த விஷயங்களை இது வந்து நெடுங்கம ரோட் சரியா, இந்த பாதையிலையும் வந்து குப்பைகளை போட்டு தான் இருக்கிறாங்க. சரியா, நான் ஒரு நாள் கண்டேன், கல்யாண வீட்டில் உள்ள ஜராவ் எல்லாத்தையும் கொண்டு வந்து குட்டி சாப்பாடு மீதி அந்த பேப்பர்கள், அந்த ஆளுகளுக்கு சாமான்களை வைக்கிற அந்த பேப்பர் அது எல்லாத்தையும் சாமான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி இந்த ஊத்த ஊத்த எல்லாம் ஊத்தையும் இந்த பகுதியில் வந்து ஊத்த குப்பை ஏரியாவாக மாறிடும். இன்னும் கொஞ்ச நாளில் கிட்டத்தட்ட அந்த வெளிமண்ட ரோட்டில் இருக்கிற ரெண்டாம் கட்ட குப்பை ஏரியா அந்த ஏரியா மாதிரி மாறக்கூடிய நிலைமை தான் இருக்குது. அடுத்தது இதில் என்னென்ன குப்பைகள் கொண்டு வந்து போடுறாங்கன்னு சொல்லி தெரியும். தயவு செஞ்சு இது எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு அரசாங்கத்தில் உள்ளவங்களுக்கோ இல்லைன்னு சொன்னால் அரசாங்க அதிகாரிகளுக்கோ போய்த்து சேர்ற மாதிரி யார் சரி ஏற்பாடு ஒன்று பண்ணுங்க. இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக நான் எடுத்த ஒரு வீடியோ உண்டு. கட்டாயம் இது செஞ்சு ஆகணும். பாருங்கள் எப்படி ஊத்தேன், எல்லா இடத்துலையும் ஊத்த இது. சுபஹானல்லாஹ், எங்களோட சூழல் வந்து அழகான சூழலாக இருக்கணும். அதை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி நாசப்படுத்தி இந்த அநேகமாக இது ஒரு வெத்தில கடைக்காரராக இருக்கும். பார்க்க எல்லாத்தையும் சீவி எனக்கு கொண்டு வந்து போட்டிருக்கேன். இல்லைன்னு சொன்னால் கல்யாணத்துக்கு வெத்தலை பாக்கு செஞ்சு இது இந்த ஏரியா அல்லாவுக்காக பயந்துக்கோங்க. சூழல் மாசுபாடு செய்யாதீங்க. இது வந்து அல்லாவுடைய ரஹ்மத், எங்களுக்கு கிடைச்சிருக்க ஒரு ரஹ்மத். வெளி ஏரியாக்களில் பாலைவனங்கள் எல்லாம் போய்த்து பாருங்கள், இப்படியான ஏரியாக்கள் எவ்வளோ அழகாக படுத்தி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. வீட்டில் உள்ள குப்பை, ஊரில் உள்ள குப்பை எல்லாத்தையும் கண்ணாடி, கிளாஸ், பிளாஸ்டிக் பாருங்கள், கிளாஸ் அவ்வளோ கிளாஸ், இதெல்லாம் கிளாஸ். இங்கெல்லாம் விறகு பொறக்க வாரவங்க கை காலில் குத்தி கொண்டு இதெல்லாம் மனுஷத்தன்மையாக இது நடந்துக்குவாங்க போடுறவங்க. அல்லாவுக்காக இது செய்ய வேணாம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இந்த நான் சொன்னதில் சரி தப்பாக இருந்து சொன்னால் மன்னிச்சுக்கோங்க. கட்டாயம் இந்த நஜீஸ் வேலையை செய்ய வேணாம்.